அற்புதர் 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 இயேசு அற்புதர், அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் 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 இயேசு அற்புதர், அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரம அழைப்புக்கு பங்குள்ள பரிசுத்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கும் ஒரு கிருபை எனக்கு கிடைத்ததற்காய் தேவனை துதிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவன் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து இந்த மாதத்தில் தியானித்து வருகிறபடி பலனடைந்து எழும்புவீர்கள் என்று சொன்னபடி இன்றைக்கு பலனடைந்து நாம் எழுந்திருக்க தேவன் நமக்கு கொடுத்த மகா பெரிய கிருபையை நினைத்து பார்க்கிறோம். எசேக்கியேலை கர்த்தர் பலனடைய பண்ணி, ஆவியினாலே பலனடைய பண்ணி, காலூன்றி நிற்க பண்ணி, அவனை எழுந்து நடக்க பண்ணி, எலும்புகளுள்ள பள்ளத்தாக்கு வரைக்கும் கொண்டு போனவர். அந்த எலும்பு பள்ளத்தாக்கை சுற்றிலும் நடக்க பண்ணினவர். இப்போது நான் உன்னோடு பேசுவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவனோடு பேசி இந்த எலும்புகளை உயிரடையுமா என்று கேட்டு அவைகளோடு நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவர் எசேக்கியேலோடு பேசுவதற்கு அவனை எழுந்திருக்க பண்ணினார். இப்போ ஆண்டவர் எசேக்கியேலை கொண்டு பேசுவதற்கு அவனை பலப்படுத்தினார். இந்த காலை வேளையில் நாம் அநேக நேரங்களில் தேவனோடு பேசுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை ஜனத்தண்டைக்கு கொண்டு போகிறோமா? எலும்புகள் உலர்ந்து போனவைகள், ஒன்றுக்கும் உதவாதவைகள், மனிதரால் மதிக்கப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்கும் கூட உதவாதவைகள்.
பள்ளத்தாக்கிலே ஓரம் கட்டப்பட்டவைகள். ஆனால் தேவன் அவைகளுக்கு தீர்க்க தரிசனங்களை சொல்வதற்கு, தேவ வார்த்தைகளை சொல்வதற்கு, ஓரங்கட்டப்பட்டவைகள் உயிரடைய பண்ணுவதற்கு, ஓரங்கட்டப்பட்டவைகளுக்கு நரம்புகளும் தசைகளும் உருவாக்கப்படுவதற்கு, சதையினால் தோலினால் அந்த எலும்புகளை உடுத்துவிப்பதற்கு தேவன் உங்களையும் என்னையும் இந்த கால வேளையில தெரிந்தெடுத்திருக்கிறார் என்கிற ஒரு அறிவை தேவன் உண்டாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அநேக நேரங்களிலே நாம் காய்ந்து போன எலும்புகளை மதிப்பதும் இல்லை, அதை குறித்து சிந்திப்பதும் இல்லை. நாம் நடமாடுகிற மனிதர்களை தான் பார்க்கிறதற்கும் சிந்திக்கிறதற்கும் வசதி படைத்தவர்களையும் வாழ்வில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்களையும் மேன்மையான அனுகூலங்கள் இருக்கிற இடத்தையும் தேடி ஓடுகிறவர்களாயிருக்கிறோம். இங்கே தேவன் ஒரு மனிதனை பலப்படுத்தி அவனுக்கு எழுந்து நடக்க பண்ணி அவனுக்கு ஆவியை கொடுத்து அவனுக்கு தம்முடைய வார்த்தையை கொடுத்து அவனை கொண்டு போனது பள்ளத்தாக்குக்கு, ஊருக்கு வெளியிலே. அங்கே கொண்டு போய் அவன் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீ இதுவரை சம்பவித்திராத காரியங்களை செய்வதற்கு, இதுவரை ஒரு மனிதனும் அதுவரை எலும்புகளோடு பேசினதாக வேதத்தில் இல்லை. ஏனென்றால் அவைகளுக்கு காதுகள் கிடையாது, ஏனென்றால் அவைகளுக்கு நம்ம அவயவங்கள் ஒன்றும் கிடையாது. அது ஒரு அவயவத்தினுடைய ஒரு உள் உறுப்பு, அவ்வளவுதான். அது காய்ந்து கிடக்கிறது. அதை போல எண்ணப்படாத, கேள்விப்படாத, அறிவிக்கப்படாத ஜனத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு உங்களையும் என்னையும் இந்த கால வேளையில தேவன் அழைக்கிற அறைகூவல் விடுக்கிற தேவனாக இருக்கிறார். சற்று யோசித்து பார்க்கும்போது தேவனுடைய அழைப்பு என்பது இந்த இடத்துல எசேக்கியேலுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இந்த எலும்புகள் உயிரடைய வேண்டும், நீ அவைகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். இப்படி சொல்லும்போது நான் அதற்கு தோலை கொடுப்பேன், நரம்பை கொடுப்பேன், சதையை கொடுப்பேன், இரத்தத்தை கொடுப்பேன் என்று நம்புவதற்கு எவ்விதமான வாய்ப்புகளும் இல்லை. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் சிலரை குறித்து இப்படிப்பட்ட மனப்பக்குவமுடையவர்களாக இருக்கலாம். இவர்கள் ஒரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, இவர்கள் ஒரு நாளும் மனம் திரும்ப மாட்டார்கள், மிகவும் கடினமானவர்கள், மிகவும் கீழ்த்தரமானவர்கள், இவர்களுடைய சிந்தனை வேறு, இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் காய்ந்து போனது, இனி இவர்கள் திரும்பவே மாட்டார்கள், திருந்தி வரவே மாட்டார்கள், இவர்கள் ரட்சிப்படைவதற்கு வழியே இல்லை என்று சொல்லிக்கொண்டு நாம் ஒதுங்கி போய் கொண்டிருக்கிறவர்களாக காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஓரம் கட்டப்பட்டதாய், ஊருக்கு வெளியே கொட்டப்பட்டதாய், பள்ளத்தாக்கில் வெயில்ல காய்ந்து போயிருக்கிற அந்த எலும்புகளோடு நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். நான் அவைகளுக்கு நரம்பை கொடுப்பேன், தசையை கொடுப்பேன், தோலை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அனுப்பின போது எசேக்கியேல் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போய் செயல்பட்டான். தேவன் அதை நிறைவேற்றினார் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை நான் வாசிக்கும் போது ஆண்டவர் அவன் பேசி வா தேவனுடைய வார்த்தையை சொன்ன உயிரடையுங்கள் என்று சொன்னபோது தேவன் அந்த காரியத்தை நிறைவேற்றினார். இந்த கால வேளையில் உங்களுடைய வார்த்தையின்படி தேவன் உங்களுக்காக, உங்களுடைய வார்த்தையின்படி தேவன் உங்களோடு இருக்கிறவர்களுக்காக, தேவன் உங்களுடைய வார்த்தையின்படி அவருடைய வார்த்தையை கேட்கிற ஜனங்களுக்குள்ளே உயிரை உண்டாக்கும்படி இந்த கால வேளையில் கிரியை செய்து எலும்பையும் தோலையும் தசையையும் சதையையும் உண்டு பண்ணி அவைகள் ஒன்றோடொன்று சேரும்படி செய்கிறார். பிரிந்து கிடக்கிறவைகளை, பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை, பிரிந்து கிடக்கிற வாழ்வை, பிரிந்து கிடக்கிற காரியங்களை கர்த்தர் சேர்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள தேவன், இந்த கால வேளையில் இருந்த நல்ல வார்த்தை எங்களுக்கு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொல்வதற்கு எழுந்து புறப்படுகிறவர்களாக, உம்முடைய வார்த்தையை அறிவிக்கிறதற்கு நாங்கள் தைரியமாய் முன்னேறுகிறவர்களாக, உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் எல்லா மனுஷரோடும் எலும்புகளோடும் பேசுவதற்கு, குடித்து வெறித்து வாழ்வை இழந்து நிற்கிறவர்களுக்கு, சண்டையும் குழப்பங்களையும் உண்டு பண்ணி குடும்பங்களை பிரிந்து நிற்கிறவர்களுக்கு, சிதறி சின்னாபின்னமாய் கிடக்கிறவர்களுக்கு உம்மை சொல்ல வாய்களை திறந்தருளும் ஆண்டவரே. அப்படி நாங்கள் சொல்லும்போது தேவன் ஒரு பெரிய சேலஞ்சு சேஞ்சிங்ஸை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அநேக உலர்ந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரட்டுமே, அநேக பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் ஒன்றோடு ஒன்று சேரட்டுமே, அநேக சகோதரத்துவங்கள் பிரிந்திருக்கிறது அது சேரட்டுமே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அவைகள் தோலினால் சதையினால் நரம்பினால் எலும்புகள் சேர்க்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஒரு மனிதனாக மாறட்டும் ஆண்டவரே, ஒரு மனுஷியாக மாறட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்யும். தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் இந்த காலை வேளையில ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனுடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. எங்களையும் தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். நாங்களும் உயிரடைய பண்ணுகிறவர்களாய், ஹல்லேலூயா, மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி அவனுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை கொடுத்தது போல அவனை அதிகாரமுடையவனாய் அபிஷேகம் உள்ளவனாய் வைத்திருக்கிறதனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற எங்களை பலனடைய பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. இந்த வார்த்தைகளை கேளுங்கள், பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் கேட்டு பயனடைய உதவி செய்யுங்கள். தேவன் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.